ரொம்ப அழுதுட்டவங்க.
இல்ல, மெயினா இவனுங்க பேசுற கமெண்ட்டை பார்க்க பார்க்க நீ அங்க போய் நீ செத்துருக்கணும்டான்னு தோணும். கமெண்ட் அடிக்கிறானுங்க பாத்தியா, I stand with Vijay சாருன்னு, I stand with Karur அப்படின்னு போடாம, விக்டிம்ஸ்ன்னு போடாம I stand with Vijay சாருன்னு போடுறான். ஏன்னா என்னடா நீ செத்தது உன்னோட சக ஃபேனு.
இல்ல, இந்த நேரத்துல அதான்
உங்களுக்கு தற்குறின்னு சொல்றதுக்கு காரணம் அந்த கூட்டத்தை அதுக்குதான். நீ இதுக்குள்ள போனா நசுங்கிடுவ, அவரை பாக்குறதுக்கு பாசிபிலிட்டி கொஞ்சம் கம்மி தான், எல்லாம் தெரியணும். இத்தினோண்டு குழந்தை அவ்வளவு பேர் முன்னாடி நிக்கிறப்ப எப்படி பார்க்க முடியும் அவரை? உன்னோட ஹைட் இல்லை எல்லாம். அப்போ உங்க அப்பா யாருன்னா உன்னை தூக்கி நிக்கணும் அவ்வளோ கூட்டத்துல.
கஷ்டம்.
ஏன்னா குழந்தைங்களுக்கு அடிக்கடி எதனா சாப்பிட கொடுக்கணும்ல. என்ன பண்ணீங்க வாங்க, எதனா கியோஸ்க் இருக்கா, சாப்பிடறதுக்கு இடம் இருக்கா, தண்ணி கூட கொடுக்கலையாமேங்க. கேட்டா கவர்மெண்ட் பண்ணணுன்றீங்க. எனக்கு புரியல. நான் ஒரு இவெண்ட்டை பண்றேன், அந்த இவெண்ட்டுக்கு கவர்மெண்ட் தான் கொடுக்கணுமா? என்ன உங்க ரூல்லாம் எனக்கு புரியறது இல்லை நிறைய விஷயம். நான் கேட்டேன், என்னடா தண்ணி கூட கொடுக்க மாட்டாராடான்னு கேட்டா, ஏங்க அது கவர்மெண்ட் கொடுக்கணுங்கன்றாங்க. அப்ப நாளைக்கு நான் என் வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வச்சேன்னா அதுக்கும் கவர்மெண்ட் கொடுக்குமான்னு கேக்குறேன். நாளைக்கு எங்க வீட்டுல ஒரு கல்யாணம், தண்ணி பாட்டிலாம் கொடுங்கன்னா கொடுப்பாங்களான்னு கேக்குறேன்.
எப்படி கொடுப்பாங்க?
அப்புறம் அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்களோ என்ன எழவோ எனக்கு தெரியல. ஆனா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது நம்மளோட கூட்டம்ன்றப்ப நம்ம சைட்ல இருந்தும் கொஞ்சம் பண்ணணும். நம்ம கிட்ட நிறைய காசு இருக்குல்ல, எதுக்கு கவர்மெண்ட் எதிர்பார்க்கணும்ன்ற. தண்ணி கொடுங்க, வரவங்களுக்கு 3 வேளை சோறு கொடுத்தீங்கன்னா கூட பரவாயில்ல.
அன்னைக்கு ரொம்ப பசி ஒரு மாதிரி மயக்கத்துல தான் இருந்திருக்காங்க நிறைய பேர்.
இது எதுவுமே இல்லைன்றப்பதான் என்ன இந்த மனுஷன் எதுவுமே இல்லாம பண்ணுதே அப்படின்ற மாதிரி எனக்கு.
காலையில இருந்து சாப்பிடல, அது கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்தது.
ஆமா போயிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சமா போயிடுச்சு. ஒரு ஒரு நியூஸா பார்க்க பார்க்க அப்புறம் BJPல இருந்து ஒருத்தவங்களா சப்போர்ட் பண்ண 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 போயிடுச்சு எனக்கு, சுத்தமா போயிடுச்சு. ஓஹோ அவரா நீ அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. நான் எதிர்பார்க்கல இதை. இப்பவும் சொல்ல, it's never too late. Our BJPகூட சேர்ந்து DMKவை பழி வாங்கணும்னு நினைச்சா அதுக்கு அவர் பாலிடிக்ஸ் விட்டே ஒதுங்கி இருக்கிறது நல்லதுன்ற.
ம்.
யார் கூட சேர்ந்து ஜெயிக்கிறோன்றது இவ்வளவு கேவலமான what is this?